ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், உங்களது வியாபாரம் எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ மறக்காம இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் இரண்டு விதத்தில் பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் மேசம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா மேஷம் ராசி பலன்களை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணி அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐஎம் அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் துலாம் டைப் பண்ணி அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம துலாம் டுடே ராசி பலன் சேனல் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் மீனம் கன்னி எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே.
இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் நீங்கள் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. அந்த இம்பாக்ட் ஏற்படுத்தணும் அப்படின்னா சித்தர்கள் வாக்கின்படி அந்த ரெண்டு விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் உங்களை மனசார கூட தீங்கு யாருக்குமே நினைக்கக்கூடாதுங்க. ரெண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும், குறுக்கு வழி யோசிக்கக்கூடாது. ஸோ உங்களது வாழ்க்கையை பற்றி நீங்கள் புலம்பாமல் இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ண முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள், தாக்கங்கள் ஏற்படும் நண்பர்களே. இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 29ஆம் தேதி மார்ச் மாதம் 2022ஆம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் 15ஆம் நாள். இன்றைய தினம் கரிநாளாக அமைந்துள்ளது.
இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி என்பர்களின் கிரக நிலைகளை காணப்படுது. இன்றைய தினம் லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல சந்திரன் செவ்வாய் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மிகச்சிறந்த யோகமான அமைப்பு நண்பர்களே. இது சந்திர மங்கள யோகம் எனப்படக்கூடிய ஒரு அமைப்பாக உள்ளது. 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாருங்க. இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் மிகச்சிறப்பான வகையில் நல்ல நன்மைகளை பெறணும் அப்படின்னா இன்னைக்கு கடன் வாங்காமல் தவிர்த்தால் கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பான ஒரு வாழ்க்கை காத்திருக்குங்க. கடன் மட்டும் வாங்க வேண்டாம். மற்றபடி இன்றைய தினம் நண்பர்கள் மூலமாக அதிகமான நலம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. பண வரவுகளில் இருக்கக்கூடிய ஏற்ற இறக்கங்கள் எல்லாம் இப்பொழுது கொஞ்சம் குறையக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. சாயந்தர நேரம் கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும் நண்பர்களே. நீங்கள் எந்த விதமான ஒரு வழக்கமான பணிகளையும் இப்பொழுது கண்டிப்பாக நீங்கள் செய்யலாம். ஆனால் சில மாற்றங்கள் அதில் தானாக ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. வழக்கமான பணிகளில் மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு அமையுது. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் மறுமணம், திருமணமாகி டைவர்ஸ் ஆகி அல்லது வாழ்க்கை துணை இறந்திருந்தாங்க அப்படின்னா மறுமணம் செய்யக்கூடிய முயற்சிகளை இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக மேற்கொள்ளலாம். அதில் இருக்கக்கூடிய தடைகள், தாமதங்கள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு யோகம் கூட இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்குங்க. இன்றைய தினம் பயணங்கள் மூலமாக பலன் உண்டுங்கிறதுனால எந்த விதமான பயண முயற்சிகளையும் நீங்கள் தவிர்க்க வேண்டாம் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது நண்பர்களுடன் நீங்கள் நேரத்தை சிறப்பாக செலவிடுவீங்க. வாகனம் ஓட்டும் போது கொஞ்சம் கூடுதல் கவனம் இருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. கவனமாக வாகனம் ஓட்டுங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் மீது காதல் கணை பாய தயாராக இருக்கிறது. எனவே புதிய காதல் அரும்பும் நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக அமையும். ஏற்கனவே மனம் கவர்ந்த காதலருடன் இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்த முயற்சி செய்கிறவங்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பாக ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமையுங்க. இன்றைய தினம் அலுவலக பணிகளில் கடமை உணர்வோடு பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு பதவி உயர்வு அல்லது ப்ரமோஷன்ஸ் அல்லது இன்கிரிமெண்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் விளையாட்டுகள் அதிகமான இண்டோர் விளையாட்டுகள் அதிகமான நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கதை, கவிதை போன்ற இலக்கியம் சார்ந்த துறைகளிலையும் இன்னைக்கு உங்களுக்கு அதிக ஆர்வம் ஏற்படுங்க. உங்க ஃபியூச்சருக்கான ஒரு திட்டங்களை இன்னைக்கு தயார் பண்ணக்கூடிய ஒரு யோகம் இந்த தினம் உங்களுக்கு சிறப்பாக அமைந்துள்ளது நண்பர்களே. அதையும் இந்த தினம் தாராளமாக நீங்க செய்வீங்க. மதிய நேரத்திற்கு பிறகு சில மறக்க முடியாத சம்பவம் ஒன்று நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு. எனவே மதியத்திற்கு பிறகு உங்களுக்கு கண்டிப்பாக நன்மைகள் இன்னும் அதிகமாக இருக்கும் நண்பர்களே. வியாபாரத்துல லாபங்கள் அது கண்டிப்பாக அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடிய இழுபறியான சூழ்நிலை எல்லாமே இன்னைக்கு மறையுங்க நண்பர்களே. இன்டர்நெட் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்கு. பண வரவுகள் இருக்கக்கூடிய இழுபறிகள் இன்னைக்கு குறைந்து பண வரவுகள் உடனடியாக கை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. பெருமை மிக்க நல்ல தருணங்கள் அமையுங்க. பெற்றோருடைய விருப்பங்களை நீங்கள் நிறைவேற்றக்கூடியவராக இன்னைக்கு அமைவீங்க. எனவே சூப்பரான ஒரு நாளாக அமையும். மகிழ்ச்சியான ஒரு நாள். நல்ல
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நம்ம சிம்மராசி அன்பர்கள் இன்றைய தினம் சாண்டில் கலர் யூஸ் பண்ணுங்க. லக்கியஸ்ட் கலராக இன்றைய தினம் உங்களுக்கு சாண்டில் கலர் அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கு நண்பர்களே. நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராகவே இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே நமது சேனலோடு இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் நம்பர் 2 நீங்கள் யூஸ் பண்ணுங்க. இரண்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்கு நண்பர்களே.
நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது சிம்மராசி அன்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரங்கள் நண்பர்களாக இருக்கீங்களோ, இந்த தினம் மறுமணம், அதாவது டைவர்ஸ் ஆனவங்க அல்லது வாழ்க்கை துணை இறந்தவங்க மீண்டும் மறு திருமணம் செய்து கொள்வதற்கு இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் விலகக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. உங்க பண வரவுகளில் இருக்கக்கூடிய ஏற்ற இறக்கமான சூழ்நிலை இன்னைக்கு கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பண வரவுகள் பெருகும் நாள் இன்றைய தினம். பூரம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு லாபங்கள் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. வியாபாரத்துல தன லாபங்கள் நிறைந்த நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு அமையுது. நீங்கள் கொடுக்க வேண்டிய அல்லது உங்களுக்கு வர வேண்டிய பணம் சம்பந்தமான விஷயங்கள், இழுபறிகள் எல்லாமே இன்னைக்கு மறைந்து கொடுக்கல் வாங்கல் சீராகக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. லாபகரமான ஒரு நாள். உத்திரம் நட்சத்திரங்கள் நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய பெற்றோர்களை நீங்கள் விருப்பங்கள் அனைத்தையுமே நிறைவேற்றக்கூடிய, பெற்றோர்களை பெருமைப்படுத்தக்கூடிய ஒரு அன்பர்களாக இருப்பீங்க. இன்றைய தினம் உங்களது பெற்றோர் உங்கள் மூலமாக பெருமை கண்டிப்பாக அதிகரித்துக் கொள்வாங்க. எனவே பெருமை மிக்க நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கும் அமையும். இன்டர்நெட் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.